ரிஷபராசி குரு தசை இந்த 2025 சனி பகவானுடைய பெயர்ச்சிக்கு இந்த குருவோடைய தசை என்ன பலன்களை கொடுக்கும்? இந்த ரிஷபராசியில் வரக்கூடிய 3 நட்சத்திரங்கள், கார்த்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீரிடம் 1 2 பாதங்கள். இந்த 3 நட்சத்திரங்கள் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் இந்த சனி பெயர்ச்சிக்கு? சனி பகவான் 11ஆம் இடத்துல பயிற்சியாகிறார். அவருடைய பார்வை உங்கள் ராசிக்கு 3ஆம் பார்வையா, 7ஆம் பார்வையா 5ஆம் இடத்துக்கு கன்னி ராசிக்கு, 10ஆம் பார்வையா 8ஆம் இடத்துக்கு குருவுடைய வீட்டுக்கு தனுசு வீட்டுக்கு. இந்த இடங்கள் 3 விதமான பார்வை சனி பகவானுக்கு. அது சிறப்பு பார்வையா 7ஆம் இடம் மட்டுமே, அதாவது 7ஆம் பார்வை சனி பகவானுடைய பார்வை, அதுக்கு பலம் கம்மி. இந்த 3 கிரகங்கள் நட்பு கிரகங்கள் இந்த சனி பகவானுக்கு. இப்போ குரு தசை நடக்குது ரிஷபராசிக்கு. குரு தசை நன்மை செய்யுமா தீமை செய்யுமா? இது எந்த வயதில் வரும்? இந்த குரு தசை கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு 38 வயசுலேருந்து 54 வயசு வரைக்கும் வரும். ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு 30 வயசுலேருந்து 46 வயசு வரைக்கும் வரும். மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு 24 வயசுலேருந்து 40 வயசு வரைக்கும் வரும். இது மூன்றும் தனித்தனியாக வரும். நடக்கிறது குருதசை தான். வேற வேற வயது உடையவர்கள் 24 வயசுலேருந்து 40 வயசு வரைக்கும் ஒரு தேவை இருக்கும். அதே மாதிரி ரோஹிணி நட்சத்திரத்துக்கு 30 வயசுலேருந்து 46 வயசு வரைக்கும் ஒரு தேவை இருக்கும். ஒரு விதமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் 38 வயசுலேருந்து 54 வயசு வரைக்கும் ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. பசங்க, திருமணம், பொருளாதாரம், இது எல்லாமே வேற வேற வயதுகளாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு, வேற வேற நட்சத்திரமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த குரு தசை என்ன பண்ணும், பொதுவாக எப்படி இருந்தால் நல்லது பண்ணும்? இந்த ராசிக்கு 3, 6, 10, 11 இருந்தால் சிறப்பு. ஆனால் 3ஆம் இடம் உச்சமாயிடும். அஷ்டமாதிபதி 11ஆம் அதிபதி இந்த ராசிக்கு யோகம் செய்யாத கிரகம், அவயோகம் செய்யக்கூடிய கிரகம் இந்த குரு பகவான். 3ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. 6ல் இருந்தால் சிறப்பு. முதல் 10 வருஷம் அருமையான ஒரு வளர்ச்சியை கொடுத்துரும், எந்த லக்னமாக இருந்தாலும் சரி. 10ஆம் இடம் 11ஆம் இடம் அவரோட சொந்த வீடாக போச்சு. 11ஆம் வீட்டில் கேதுவோடோ ராகுவோடோ சேரக்கூடாது. மற்றபடி தனித்துவமாக இருந்தால் சிறப்புன்னு எடுத்துக்கலாம். இது மாதிரியான இடங்கள்ல இருந்தால் 3 தவிர, 3 அப்படிங்கிறது கடகராசி, அதாவது ராசியிலேருந்து 3ஆம் இடம் அப்படின்னா கடகராசி. இதே லக்கணமாக இருந்தாலும் சரி, லக்கணத்தை வேற லக்கணத்தை விட்டுருங்க. 3ஆம் இடமா வரும்போது உச்சமாயிடும். அப்போது நல்ல பலன்களை கொடுக்குமா அப்படின்னாக்கா கெட்டவங்க கையில் கத்தி கொடுத்த மாதிரி அவர் இஷ்டம்தான். அங்கே 3 நட்சத்திரம் இருக்கும். சனியோட நட்சத்திரம் நட்பு கிரக நட்சத்திரம், அது மட்டும் இல்லை குருவோடைய நட்சத்திரம், அவரோட சொந்த நட்சத்திரமும் ஒரு பாதம் வரும். குருவோட நட்சத்திரத்தில் இருந்தால் கெடுக்காது எந்த கிரகமும். ஆனால் குரு இருந்தால் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது அந்த 3ஆம் இடத்துல உங்களுக்கு யோகாதிபதி நட்சத்திரம் ஆயில்யம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதனோட நட்சத்திரம், யோக நட்சத்திரம். அந்த இடத்துல அவர்கிட்ட அவர் என்ன பண்ணுறாரோ அதான். ஆக மொத்தத்தில் குரு கெடுக்கிற வேலை தான் பார்க்கும் சுக்கிரனோட வீட்டுக்கு. அப்படி தான் எடுத்துக்கணும். மூணாம் இடத்துல இருந்தால் கூட ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும், இல்லைன்னு சொல்லலை. அந்த சனியுடைய இடம் பார்க்கணும். அதாவது நட்சத்திரம் அந்த அதிபதி இருக்கார் இல்லையா, கால் கொடுத்த கிரகம், அந்த நட்சத்திரம் கொடுத்த கிரகம், அதனுடைய காரகத்துவங்களை பார்க்கணும். அது எங்கே இருக்குது, இவருக்கு மறையாமல் இருக்குதா இல்லை மறைஞ்சிருக்குதா. அதே மாதிரி புதன் ஆயில நட்சத்திரத்தில் இருந்தார்னா இந்த குரு பகவான் அங்கேருந்து தசை பண்ணார்னா, அந்த நட்சத்திரம் ஏறி தசை பண்ணார்னா அந்த புதனுடைய அமைப்பும் பார்க்கணும். ஆக மொத்தத்தில் இந்த குருவுடைய தசை அப்படிங்கிறது இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் நன்மை செய்யாது. இப்போ 24 வயசுலேருந்து குரு தசை ஆரம்பிக்குது. இப்போ மிருகசீரட நட்சத்திரக்காரர்களுக்கு 24 வயசுலேருந்து 40 வயசு வரைக்கும் நடக்குது. அவங்க மட்டும்தான் கல்யாணத்துக்காக வெயிட் பண்ணுவாங்க. குரு தசை ஆரம்பிச்சிச்சு, ஆனால் கல்யாணமே நடக்கலை, கல்யாணம் கூடி வரல, என்னன்னே தெரில, நிறைய தடையாக இருக்குது அப்படின்னா இப்போ அந்த திருமணம் கூடி வந்துடும். மிருகசீரடத்துக்கு திருமண ரீதியாக யாரெல்லாம் வெயிட் பண்ணுறீங்களோ, எந்த வயசு இருந்தாலும் சரி, குரு தசையில் 11ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் ராசியை பார்க்குறார். ராசிக்கு 2ஆம் இடத்துல குருடைய பயிற்சியும் இந்த வருஷத்தில் இருக்குது. பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும் இந்த குரு தசை. வேலை வாய்ப்பில் முன்னேற்றத்தை கொடுக்கும். இது வரைக்கும் அவயோக தசையாக இருந்தால் கூட ஒரு வேலை கிடைக்கலங்க, அந்த வேலை கிடைச்சாலும் அதில் திருப்தியாக இல்லை, அடிக்கடி வேலை மாறினே வரேன் அப்படின்னா நிரந்தர வேலை கிடைக்கும். கவர்மெண்ட் வேலைக்காக ட்ரை பண்ணுறீங்களா, அந்த வேலை வாய்ப்பு உறுதியாக இருக்குது. இப்போது நீங்கள் ட்ரை பண்ணால் எல்லாமே சக்ஸஸ் ஆகும். லாபஸ்தானத்தில் சனி, 2ஆம் இடத்துல குரு, தசை நடத்தக்கூடிய கிரகம் உங்களுக்கு நிறைய கஷ்டங்களே கொடுக்குது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த வியாபாரத்தில் நிறைய கஷ்டம்தான். நீங்கள் மாச சம்பளத்தில் இருந்தால் கூட இந்த குரு தசையில் தப்பிச்சிடலாம். ஆனால் தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு சொல்ல முடியாத துயரங்கள், அந்த அளவுக்கு கஷ்டத்தை கொடுத்துரும் இந்த குரு பகவான். ஏன்னா வருமானமே வர வைக்காது உங்களுக்கு. இப்போ சனி பெயர்ச்சி லாபஸ்தானத்தில் சனி போகுது, இது நல்ல மாற்றங்களை கொடுக்குமா? நிறைய வீடியோ பார்ப்பீங்க, குரு பெயர்ச்சி உங்களுக்கு யோகத்தை கொடுக்குன்றாங்க. குரு உங்களுக்கு நன்மையே செய்யாது. குரு பகவான் பயிற்சி ஆனால் கூட உங்களுக்கு தசா புத்தின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த குரு தசை, அந்த குரு தசை தான் உங்களுக்கு கொடுக்கணும். அதாவது 24 வயசுலேருந்து திருமணத்துக்காக முயற்சி பண்ணிங்கன்னா, திருமணத்தெல்லாம் நான் சொல்லிட்டேன் நல்லாவே இருக்கும். திருமணத்துக்கு இந்த காலகட்டங்கள் நல்ல ஒரு டைம் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் ஒரு வரன் பார்க்க போனீங்கன்னா கூட உங்கள் ஜாதகம் கொடுத்தீங்கன்னா இந்த ஜாதகம் செலெக்ஷன் ஆகும். ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு செலெக்ஷன் ஆகிற மாதிரி செலெக்ஷன் ஆகிடும். ஏன்னா சனி நல்லா இருக்குது, குரு நல்லா இருக்குது, தசாபுத்தியெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஆக முதல் நல்லா இருக்குன்ட்டு திருமணம் செலெக்ஷன் ஆயிரும். இந்த டைமில் திருமணம் கூடி வந்துடும். திருமண வயதில் இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு 30-35 வயசில் இருக்கிறீங்க, அதுக்குள்ள குரு தசையில் திருமணத்துக்கு முன்னேற்றம், கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் மாறும்.
பிரிவுகள் இருந்தால் சேர்ந்து வாழறதுக்கான வாய்ப்பு. எதுவுமே கலத்தர பாவத்தில் கஷ்டங்கள் இருக்குது, திருமண வாழ்க்கையில் கஷ்டம் இருக்குது அப்படின்னா கோச்சார ரீதியாக குரு நல்லா இருக்குது, சனி பகவானும் நல்லா இருக்குது, உங்களை டிஸ்டர்ப் பண்ணல. 7.5 தான் டிஸ்டர்ப் பண்ணுவார். இதெல்லாம் திருமணம், மாத சம்பளம், வெளிநாடு வேலைவாய்ப்பு, இதுக்கு எல்லாத்துக்குமே உகந்த காலம்னு சொல்லலாம். அருமையான டைம். தொழில் மட்டும் கொஞ்சம் டவுனாக சொல்லியிருக்கிறேன், கம்மியாக சொல்லியிருக்கிறேன். ஏன்னா தொழிலில் நீங்கள் முதலாளியாக இருந்தால் இந்த குருதசங்கிறது உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்லது பண்ணாது. வேறு ஆளை வச்சு தான் நீங்கள் தொழில் பண்ணணும். அதுக்காக வேறு ஆள்னாக்கா வெளியாட்கள் இல்லை, உங்கள் மனைவி பேர்லேயோ இல்லை நீங்கள் வந்து பெண்களாக இருந்தால் உங்களோட கணவரோட பேரோ பையனோட பேரோ பொண்ணோட பேர், அந்த மாதிரி பேரில் அவங்களோட ராசியில் வச்சு நீங்கள் தொழில் பண்ணலாம். உங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குது இந்த தசை அப்படின்னா அது எப்படி இருக்கும்னா, இந்த ராசிக்கு 6, 8, 12 மறைஞ்சிருந்தால் கூட 12 இருந்தால் சிறப்புன்னு எடுத்துக்கலாம். 8ஆம் இடம் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு நல்லது இல்லை. 8ஆம் இடத்துல இருந்தாலோ இல்லை பாவகிரக சேர்க்கை ராகுவோட கேதுவோட சனியோட செவ்வாயோட இது மாதிரியான கிரக சேர்க்கைகள் இருந்து தசை பண்ணாலும் நல்லது இல்லை. சூரியனோடு சேர்ந்து அஸ்தங்கமானால் அந்த அளவுக்கு நல்லது பண்ணாது. இப்போ குரு வக்கரமாக இருக்குது உங்கள் சுய ஜாதகத்தில், அவர் கொடுக்கக்கூடிய பலன்களை மாற்றி கொடுப்பார். அப்படி இல்லைனாக்கா திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் லேட்டாக திருமணம் நடக்கும். இது மாதிரியான அமைப்புகளில் இந்த குரு பகவான் வந்துடுவார் இந்த தசை நடத்தக்கூடிய டைமில். ஏன்னா திருமணம் ரொம்ப லேட் பண்ணி கொடுத்துரும், திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகளை கொடுத்துரும். குரு வக்கரமாக இருந்தால், அஸ்தங்கமாக இருந்தாலும் அதே மாதிரி தான். 8ஆம் இடத்துல மறைஞ்சிருந்தாலும் அதுதான். ஏன்னா ஒருத்தருக்கு திருமண வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னா செவ்வாய், குரு, சுக்கிரன் இந்த 3 கிரகங்களும் ஏதாவது ஒன்று நல்லா இருந்துட்டாலே போதும். மீதி 2 நல்லா இல்லைனாக்கா 7.5 சனியில் பிரச்சனை கொடுக்கும், சனி தசையில பிரச்சனை கொடுக்கும், அவயோக தசையில பிரச்சனை கொடுக்கும். அவ்வளோதான். குரு தசைக்கு நிறைய சொல்லலாம், 1 2 கிடையாது. ரிஷபராசிக்கு முழுமையான கெடுபலன் செய்யக்கூடிய கிரகம் குரு. அந்த அளவுக்கு கெடுத்து விட்டுரும். சனி நல்லது செய்வார், குரு நன்மை செய்ய மாட்டார். ஏன்? மறைவிடங்களாக வர்றது தான் காரணம். நேர் எதிர் 7ஆம் பாவமாக வர்றதுனால குருவுடைய வீட்டுக்கு புதன் நன்மை செய்யாது, புதனுடைய வீட்டுக்கு குரு நன்மை செய்யாது. இது மாதிரியான பலன்களை தான் இந்த குரு பகவான் கொடுக்கும். கடுமையான பகை கிரகம்னு கூட சொல்லிக்கலாம், பகை கிரக தசைன்னு கூட சொல்லிக்கலாம். நீங்கள் பார்த்து தொழில் பண்ணீங்கன்னா சிறப்பு. ஒரு விவசாயம் பண்ணுறீங்களா, அந்த விவசாயத்தில் புதிய ஒரு தொழில் ஆரம்பிக்காமல், ஒரு விவசாயம் பண்ணாமல், இல்லை தொழில் பண்ணாலும் சரி, ஒரு புது தொழில், தெரியாத தொழிலை பண்ணாதீங்க. தெரிஞ்ச தொழிலை பண்ணாலே இங்கே வாழ்றது கஷ்டம். அந்த குரு தசையில் நல்லா போயிட்டுருக்கு, பரவாயில்ல, சமாளிக்கிறேன், எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் இருக்குது, பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு சப்போர்ட் இருக்குது, சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள் சப்போர்ட் இருக்குது அப்படின்னா நார்மலாக போகும். யாருமே இல்லை, தனிக்காட்டில் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த தொழிலுங்கிறது பிரச்சனைகளை கொடுக்கும் இந்த குரு தசையில். லாபஸ்தானத்துக்கு வரக்கூடிய சனி பகவானும் 2ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார்கள். 16 வருடங்களில் நீங்கள் எத்தனாவது வருடத்தில் இப்போ இருக்கிறீங்க, தசையில் இருக்கிறீங்கன்னு தெரியாது. குரு தசை, குரு புத்தி, அதன் பிறகு சனி புத்தி, அதன் பிறகு புதன் புத்தி, அதன் பிறகு கேது புத்தி.
அதன் பிறகு சுக்கிர புத்தி. இந்த 5 கிரக புத்திகள், இந்த 5 கிரக புத்திகள் ஒரு மாதிரியான பலன்களை கொடுக்கும். சுக்கிர புத்தி, சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி, ராகு புத்தி. இந்த 5 கிரக புத்திகள் இது வேற மாதிரியான பலன்களை கொடுக்கும். அது 5, இது 5, 10ஆன்னு கேட்காதீங்க, 9 கிரகங்கள் தான். இந்த சுக்கிர புத்தி மட்டும் குரு தசையில 2 விதமாக வேலை பார்க்கும். முதல் 10 வருஷத்துல குரு தசை நன்மை செய்யுதுனாக்கா அதில் வந்து சுக்கிர புத்தி பாதி நன்மை செய்யும். பின்னாடி வரக்கூடிய 6 வருடம் இருக்கு இல்லையா, அதில் வந்து பாதி தீமை செய்யும். முன்னாடி நன்மை செஞ்சால் பின்னாடி தீமை செய்ய ஆரம்பிக்கும், முன்னாடி தீமை செஞ்சால் பின்னாடி நன்மை செய்ய ஆரம்பிக்கும். இது வந்து சுக்கிர புத்தி. ஏன்னா சுக்கிர புத்தி சென்டர் பகுதியில் தான் அதனுடைய மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். சுக்கிர புத்தி ஆரம்பித்த உடனே தெரியாது. சுக்கிர புத்தி ஆரம்பித்து ஒரு வருடம் கழிச்சு தான் அதன் பிறகு அந்த மாற்றங்கள், குருதசையோட மாற்றங்கள். அதுலேருந்து ஒரு 6 வருஷம் நல்லா இருந்தாங்க, ஃபஸ்ட்டு 10 வருஷம் ஒன்றுமே இல்லை, எனக்கு வளர்ச்சியே இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க. அப்படி இல்லைனாக்கா 10 வருஷம் நல்லா இருந்தேன், அந்த சுக்கிர புத்தி சென்டர் பகுதியில் இருந்து 6 வருடங்கள் ரொம்ப மோசமாகி போச்சு. இது எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, முதல் 10 வருஷம் கெடுத்துச்சுனாக்கா பின்னாடி 6 வருடம் நல்லா இருக்குன்னு வச்சுங்களேன், நல்லா இருக்கு, அந்த 6 வருடத்தில் நல்லா இருக்குன்னா அடுத்து வரக்கூடிய சனி தசையும் உங்களுக்கு நல்லா இருக்குன்னு அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். நீங்கள் முதல் 10 வருஷம் நல்ல பலன்களை கொடுத்துட்டு பின்னாடி 6 வருஷம் கெடுக்குதுன்னு வச்சிங்களேன், சனி தசையும் நீங்கள் வந்து சுய ஜாதகத்தை செக் பண்ணணும். சனி தசையில் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது, கிரக அமைப்புகள் சரியாக உட்காந்துருக்காது உங்களுக்கு. அப்படியே தொடர்ச்சியாக சனி தசை வரைக்கும் போகும் உங்களுக்கு. அப்படியே சனி வந்து இந்த ராசிக்கு கெடுபலன் செய்யக்கூடிய கிரகம் கிடையாது, யோக தசை செய்யக்கூடிய கிரகம் தான். ஆனால் கெடுக்கும் கெடுக்காது, கொடுக்கும் கொடுக்காது. அந்த சனி தசை அப்படிதான் இருக்கும், நார்மலாக இருக்கும். அதனால இந்த குரு தசை அப்படிங்கிறது கோச்சாரத்தில் வரக்கூடிய கிரகங்கள் குரு சப்போர்ட் பண்ணுது, சனி பகவான் சப்போர்ட் பண்றார். இந்த ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான் கோச்சாரத்தில் இப்போதைக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால தசாபுத்தியால் பாதிக்கப்பட்ட நபர்கள், அதாவது 54 வயசு வரைக்கும், 24 வயசுல இருந்து இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த சனி பகவான் நல்லா இருக்கு. குரு பகவான் தசை உங்களுக்கு சரியில்லைன்ற பட்சத்தில் 2ஆம் இடத்துல வரக்கூடிய இந்த குரு பகவான், அதாவது இந்த வருடத்துல பயிற்சியாகக்கூடிய குரு பகவான், இந்த சனி பகவான் பயிற்சிங்கிறது 2.5 வருஷம் இருக்கு இல்லையா 11ஆம் இடத்துல. இந்த 11ஆம் இடத்துல 2.5 வருஷம் இருக்கும்போது குருடைய பயிற்சிகள் 2ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகும்போதும் சிறப்பு, 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகும்போது சிறப்பு, 4ஆம் இடத்துக்கு போகும்போது கேதுவோட சேரும். அந்த டைம் மட்டும் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும் இந்த குரு பகவான் தசை. இப்போதைக்கு குரு தசையால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு கோச்சாரத்தில் வரக்கூடிய குரு பகவான் நல்ல ஒரு மாற்றங்களை இந்த காலகட்டங்களை கொடுப்பார். நன்றி.